கைஸ், அதாவது ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இடையில வந்து ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். எல்லாமே எஃப்எஃப் பற்றி தான் போட்டுட்டு இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சம் இடையில வந்து கண்டென்ட் மாற்றிருப்போம், இங்கிலீஷ் கண்டென்ட்டு அந்த மாதிரி நிறையவே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்திருப்போம். சொல்லியிருப்பேன் இடையில இனிமேல் கரெக்டாக போடலாம் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் எதுவுமே வந்து கரெக்டாக செட் ஆக மாட்டேங்குது. டைமும் அது மாதிரி செட் ஆக மாட்டேங்குது. சரி, இனிமேல் வந்து கொஞ்சம் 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 அப்படியே கண்டென்ட் கேம்ஸை வந்து நம்ம மாற்றுவோம். கேம்ஸ் மாற்றுவோம்னா என்னென்ன கேம்ஸ் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் போடுவோம். இப்போதைக்கு நம்ம வந்து ரோப்ளாக்ஸ்லேருந்து ஒரு ஒரு கேமை எக்ஸ்பிளைன் பண்ணி அதோட கேம் பிளேஸ் வந்து நான் போடலான்ட்டு ஒரு பிளான். ரோப்ளாக்ஸ் உண்மையிலேயே வந்து ரோப்ளாக்ஸ் வந்து நல்லா இருக்கும்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே சீரியஸாக நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியல, ரோப்ளாக்ஸ் இந்த மாதிரி ஒரு கேம் இருக்குது, நல்லாயிருக்கும், எப்படி இருக்கும் அப்படி இப்படின்லாம் தெரியல. ஃப்ரெண்ட்ஸோட நல்லா வந்து ஃபன் பண்ணலாம் அந்த கேம்ஸில். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மொபைலுக்கும் எல்லார் மொபைலுக்கும் இது செட் ஆகும். இதுக்கு எல்லார் மொபைலுக்கும் செட் ஆகும். ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். மொதல் அதாவது என்ன கேம் ட்ரை பண்ணலாமா? ஃபஸ்ட்டு அவ்வளோ கேம் இருக்கும், நீங்கள் வந்து எதிர்பார்க்காத மாதிரி எல்லாமே வந்து எப்படி சொல்லுங்க, ஃபன்னாக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும். கேர்போ லெஜெண்ட்ஸ் இது கூட ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம் இன்னைக்கு. அடுத்தடுத்த இதில் வந்து ஒரு ஒரு கேமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா வந்து நம்ம எந்த வீடியோவுமே போடாமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ணி போடலாம்ல. இப்போ இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்வைட் பண்ணிக்கலாம். மைக் பேர் இருக்குது பேசிட்டு விளாட்றதுக்கு. இது வந்து சவுண்டு, ஒரு நிமிஷம், ஆடியோ வால்யூம், மியூசிக்கு காப்பிரைட் விழுந்துடும். ஓகேவா? இது பாருங்க, அப்படிதான். இது என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்து தாண்டி தாண்டி போவோம். அதுதான் வந்து இந்த கேமோட இது. எல்லா கேமும் உங்களுக்கு புரியும், புரியாமல் இருக்காது. எந்த கேமுமே உங்களுக்கு புரியாமல் இருக்காது. எல்லா கேமுமே நல்லா இருக்கும். இப்படிதான். அதாவது இது எந்த மாதிரி டைம்ல எந்த மாதிரி டைம்ல நீங்கள் ப்ளே பண்ணலாம்னா, இந்த ஸ்கூலு இல்லைன்னா காலேஜ் போகிறவங்க, காலேஜ் போயிட்டு சும்மா போர் அடிக்குது இல்லை அப்படி இப்படிலாம் உட்காந்துருப்பீங்க, அந்த டைமில் ப்ளே பண்ணலாம். எல்லா கேமுமே ஃபன்னாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட ப்ளே பண்ணலாம். நீங்கள் வந்து மற்ற கேம்ஸ் எல்லாம் பேட்டில் ராயல்ஸ் இந்த மாதிரிலாம் விளாண்டுட்டு ரொம்ப போர் அடிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணலாம். அதுக்குன்னு மற்ற கேமோட கம்பேர் பண்ணும்போது நல்லா இருக்கு அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்கும், ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிக்காதுல்ல. ஓகேவா? இந்த கேம் வந்து ஸ்கேட் போர்ட் கேம். இது மாதிரி எல்லா கேமுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எல்லாமே வந்து நம்மளை மாதிரி ப்ளே பண்ணுவாங்க தான். ஓகேவா? கேம் பிளே போதும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு போர் அடிக்குதா இல்லை அப்படின்னு தெரியல. இது மாதிரி எக்கச்சக்கமாக கேம் இருக்குது. இன்னைக்கு இந்த கேமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். ஓகே, வேறு ஏதாச்சும் ஒரு கேமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இல்லை ப்ளே ஸ்டோர் கேம்ஸை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி போடு ப்ரோ, இந்த கேம் பிளேயோட எக்ஸ்பிளைன் பண்ணி போடு ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவும் நம்ம வந்து பண்ணலாம். கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. இதுவரையும் வந்து வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பார்ப்போம்.